வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகா குடமுழக்கு வருகின்ற ஜூலை ஏழாம் தேதி, அதாவது நாளை மறுநாள் நடைபெற இருக்கிறது. குடமுழக்கிற்காக வரக்கூடிய பக்தர்களுக்கு சிறப்பு ரயில்கள் மற்றும் சிறப்பு பேருந்துகள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோல நம்ம சிறப்பு ரயில்கள் என்னென்னலாம் அறிவிச்சிருக்காங்க, அது எந்தெந்த டைமிங்ல எங்கெங்க இருந்து புறப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். ஸோ வீடியோ முழுசா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜூலை ஏழாம் தேதி திருநெல்வேலியிலிருந்து காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்செந்தூருக்கு காலை பத்து ஐம்பதுக்கு வந்தடையும் சிறப்பு பயணிகள் ரயில் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கமாக திருச்செந்தூர் ரயில் நிலையத்திலிருந்து காலை பதினொன்று இருபதுக்கு புறப்பட்டு மதியம் பனிரெண்டு ஐம்பதுக்கு திருநெல்வேலி வந்தடையும் மற்றும் ஒரு சிறப்பு பயணிகள் ரயிலும் தெற்கு ரயில்வே மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போல ஜூலை ஆறாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் மற்றும் ஒரு சிறப்பு ரயிலானது மதுரை, விருதுநகர், நெல்லை, தென்காசி வழியாக செங்கோட்டையை வந்தடையும். அதே போல மறுமார்க்கமாக செங்கோட்டையிலிருந்து ஜூலை ஏழாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஒன்பது மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் வந்தடையும் என சிறப்பு ரயில்கள் குறித்து தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சிறப்பு ரயில்கள் எல்லாமே அறிவிச்சிட்டாங்க, நம்மளும் வீடியோல தகவல் கொடுத்துட்டோம். ஆனால் ஒரே ஒரு கேள்விதான், இத்தனை லட்சம் பக்தர்கள் வரக்கூடிய இந்த மகா குடமுழக்கிற்கு தென்னக ரயில்வே அறிவிச்சிருக்க இந்த ரயில்கள் போதுமானதா இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி என் மனசுக்குள்ள எழுந்துகிட்டு இருக்கு. இந்த சிறப்பு ரயில்கள் போதுமானதா இருக்கும்னு நினைச்சதுனால தான் தெற்கு ரயில்வே இதை அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியாதா நம்ம கண்டுபிடிக்க போறோம், நம்ம என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டகிறோம். எனவே நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலின் இந்த குடமுழக்கிற்கு பாதுகாப்பான முறையில் வந்து விழாவை சிறப்பிக்குமாறு பக்தர்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.